Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து சீரக சம்பா ரைஸில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே 3/4 கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி ஊற வச்சுருக்கேன். அரிசி ஊற போட்டதுக்கப்புறம் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதை வந்து குக்கரில் வேக போட்டுடலாம். கறி வேக வைக்கும் பொழுது 1 டீஸ்பூன் நிறையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மட்டன் சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி விசில் வச்சு விட்டுறலாம். இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம், புதினா, மல்லி எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், ஒரு கையளவு புதினா மல்லியை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணினது, அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே 2 பச்சை மிளகா போட்டு ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம், புதினா, மல்லி பேஸ்ட்டை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இது கூடவே 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா வதக்கி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மசாலாலாம் போட்டுக்கலாம். சக்தி பிரியாணி மசாலா 2 டீஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் அரை டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூடவே உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சுருக்க மட்டன் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். மட்டன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலா இறங்கினதுக்கப்புறம் அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து தயிர் இல்லாதனால நான் தயிர் சேர்க்கலை முன்னாடியே, அதனால் லாஸ்ட்டாக 1 கப் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து தயிர் ஊற்றுறதுனா மட்டன் போடுறதுக்கு முன்னாடியே தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசிக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடலாம். சீரக சம்பா ரைஸுக்கு வந்து 1 கப்புக்கு 2 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஊற வச்சுருக்க அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அரிசி வந்து முக்கால்வாசி வெந்திருக்கும். இதுக்கப்புறம் தோசைக்கல் வச்சு தம் வச்சு விட்டுருங்க.
லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பிரியாணி நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சீரகசம்பா மட்டன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி புதினா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.